அன்புக்குரியவர்களே, நவம்பர் ரெண்டாம் தேதி, அதாவது தீபாவளிக்கு ரெண்டு நாள் கழித்து என்னுடைய நண்பர் திருச்சூர்லேருந்து வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் இப்போ மலையாளத்தில் ரொம்ப பிரபலமான நடிகராக இருக்கார். அவர் வந்து, அண்ணா ஆனைமலை வரைக்கும் போய் வரலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். ஆனைமலைன்னா நான் எனக்கு தெரிஞ்சது மாசாணியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ், அங்கே தான் கூப்பிட்றாரு போல் இருக்கு அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டேன். ஆனால் அவர் என்னை கூட்டிகிட்டு போன இடம் வேற ஒரு இடம். சுவாமி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தோற்றுவித்த அறிவு திருக்கோயில் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் என்னை கூட்டிகிட்டு போனார். அது ஒரு வேறு வகையான அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. என்னை கூட்டிகிட்டு போனவர் ரொம்ப பிரபலமான நடிகர் அப்படிங்கிறதால எங்களுக்கு ஒரு விஐபி ஸ்டேட்டஸ் கிடைச்சது. அந்த இடத்துல நான் உணர்ந்த அதிர்வுகள் வேறு வகை. அதாவது ஒரு சில இடங்களில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அதிர்வுகள் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ரமணர் ஆசிரமம், அவருடைய அந்த மணிமண்டபம், அங்கே போய் அந்த அதிர்வுகளை உணராதவர்கள் யாரும் கிடையாது. அதாவது வீக் மைண்டட் பீப்புளுக்கு இதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி ச புதுவை மாநிலத்தில் அன்னை அவர்கள், அரவிந்தர் அன்னை அவர்களுடைய அந்த இடம். அதே மாதிரி இந்த இடத்துக்கு போனப்ப, இந்த அறிவு திருக்கோயிலுக்கு போனப்ப எனக்கு அந்த என்டையர் கேம்பஸில் ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு. அவர்களுடைய வழிபாட்டு முறை, அவர்களுடைய போதனை புது மாதிரியாகவும் இருந்தது. எந்த கடவுளையுமே அவர்கள் கும்பிட சொல்லலை. வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அங்கே ஒரு மணி மண்டபம் கட்டியிருக்காங்க அவருக்காக. அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய பூத உடலை அடக்கம் செய்து அந்த இடத்துல டோம் ஷேப்பில் ஒரு அழகாக ஒரு மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. ஒரு ப்ரேயர் ஹால், பெரிய ஹால். இந்த சமாதியை சுற்றி அருமையாக குஷன் போட்டு எல்லாரும் கீழே உட்காந்து, கீழே உட்கார முடியாதவங்களுக்கு சுற்றி பெஞ்சஸ், மார்பிள் பெஞ்சஸ் போட்டு மிக அற்புதமான ஒரு தியான மண்டபம் உருவாக்கியிருக்காங்க. மணி மண்டபம்னு சொல்கிறாங்க. அங்கே எங்களுக்கு ஈவினிங்கில் ஒரு தவம் செய்கின்ற வாய்ப்பு கிடைச்சது. தியானம்தான், ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள். வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய குரல்லையே ஒலிக்கிறது. அதாவது நாம் இந்த பூமியில் உருவாவதற்கு காரணம் ஐம்பூதங்கள், ஃபைவ் சென்சஸ். இந்த ஐம்பூதங்களுக்கு நன்றி சொல்றாங்க. முதல்ல நன்றி சொல்லி அதற்கு தவம் இயற்றுங்கள்னு சொல்றாங்க. ரெண்டாவதா நாம் இந்த பூமியில் நிலைத்து நிற்பதற்கு காரணம் ஜீவகாந்தம், அதாவது ஹியூமன் மேக்னெட். மிக அற்புதமான ஒரு தத்துவம் அது. அதாவது இன்னைக்கு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னா இல்லைன்னு கணக்கு இல்லைங்க. அஞ்சு செகண்ட் இல்லைன்னா என்டையர் ஓஷன்ஸ், காடுகள், மரங்கள், மனிதர்கள், விலங்குகள் அவ்வளவும் அண்டவெளியில் தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் குரல்ல அற்புதமாக சொல்றாங்க. உடல் என்பது ஒரு மேக்னெட், ஜீவகாந்தம். அதுவும் சென்டர் ஆஃப் கிராவிட்டியும் சேர்ந்து ஒட்டி ஒட்ட வச்சிருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால புவியீர்ப்பு விசைக்கு நன்றி சொல்ல சொல்றாங்க, பூமிக்கு நன்றி. அடுத்ததாக கோள்கள் இருக்கு இல்லையா, பிளானட்ஸ், என்டையர் பிளானட்ஸுக்கு ஒவ்வொரு பிளானட் பேரும் சொல்லி நன்றி சொல்லுங்க. இது இவ்வளவு தூரத்தில் இருக்கு, இது நம் மனித உடலில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்துது. கடைசியா சந்திரன், சந்திரனுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு இவ்வளவு அற்புதமான ஒரு தியானம் பதினாறு நிமிடங்களுக்கு நடக்கிறது. மிக அருமையாக இருந்தது. ரொம்ப நாளாக இந்த பதிவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பரு பல்வேறு வேலைகளால் பண்ண முடியலைங்க. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் கோவை மாவட்டத்தை சுற்றி பார்க்க வருகின்ற வாய்ப்பு கிடைத்தால் தயவு செய்து ஆனைமலைக்கு போய் அந்த அறிவு திருக்கோயிலை பார்த்துவிட்டு வாருங்கள். முடிந்தால் அவர்கள் ஒரு நான்கு நாளைக்கு ஒரு கோச்சிங் மாதிரி கொடுக்குறாங்க, எப்படி தியானம் பண்ணுறது அதுன்னு. முடிஞ்சா அதையும் அட்டன் பண்ணுங்க. அங்கே நான்கு நாட்கள் நீங்கள் தங்கி உணவு உண்டு அங்கே லெக்சர்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப மினிமம் காசு வாங்குறாங்க. தயவு செய்து போய் வாருங்கள். மூட நம்பிக்கைகளுக்கு ஒரு அபாயமணி இந்த அறிவு திருக்கோயில். வாழ்க வளமுடன்.